எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஐம்பது சென்ட்டுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு மேலே ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் எச்சத்தாக கம்மியாகாதுங்க. கட்ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நெகமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நெகமத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. சொல்லும் விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. இதுதான் பூமிங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சின்ன நெகாசிபிள் தான் நடக்குங்க. பெருசாக எதிர்பார்த்தா நடக்காது. ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. பிஏபி பாசனம் உண்டுங்க. இதுக்கு இந்த அரை ஏக்கராவுக்கு பிஏபி பாசனம் உண்டுங்க. சொல்லும் விலை முப்பத்தஞ்சு லட்சம். சின்ன நெகாசிபிளாக தான் நடக்குங்க. பெருசாக பெரிய லெவலாக எதிர்பார்த்தா நடக்காதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கிழக்கு பார்த்து சைட்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. உள்ளே லைன் கிராஸோ இல்லை கம்ப கிராஸோ எதுவும் இல்லைங்க. நீட்டாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க கிணத்துல. அதுபோக வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. இது தனி டாக்குமெண்ட்டுங்க. ஒரே கையெழுத்து பக்காவாக இருக்குது டாக்குமெண்ட்டு. டாக்குமெண்ட் பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. நீட்டாக இருக்குது. கட்டோடு ஃபேஸில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.